வணக்கம் நேயர்களே, welcome to A Q S E Group. பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான தேங்காய் பருப்பு மற்றும் தேங்காயின் கொள்முதல் விலை நிலவரத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக தேங்காய் பருப்பின் கொள்முதல் விலை நிலவரம். மடத்துக்குளத்தில் தொண்ணூற்றி நான்கு ரூபாய்க்கும், காங்கேயத்தில் நூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கும், வேலூரில் தொண்ணூத்தஞ்சு ரூபாய் எழுபது காசுகளுக்கும் கொள்முதல் ஆகியிருக்கிறது. அடுத்ததாக உடுமலைப்பேட்டையில் தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கும், வெள்ளக்கோவிலில் தொண்ணூற்றி நான்கு ரூபாய் எண்பத்தி ஐந்து காசுகளுக்கும், நாமக்கல்லில் எண்பத்தி ரெண்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாகியிருக்கிறது. ராசிபுரத்தில் தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கும், மலையடிப்பாளையத்தில் நூறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக கொள்முதலாகியிருக்கிறது. பெத்தப்பம்பட்டியில் தொண்ணூற்றி மூன்று ரூபாய்க்கும், பொங்கலூரில் நூற்றி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகியிருக்கிறது. அடுத்ததாக தேங்காயின் விலை நிலவரம். மடத்துக்குளத்தில் இருபத்தி எட்டு ரூபாய்க்கும், புதுப்பாளையத்தில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், ஆனைமலையில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் கொள்முதலாகியிருக்கிறது. கருமந்துறையில் இருபத்தி மூன்று ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், வாழப்பாடியில் இருபத்தி ஐந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், ஓமலூரில் இருபத்தெட்டு ரூபாய் எண்பது காசுகளுக்கும் கொள்முதலாகியிருக்கிறது. மேலூரில் முப்பத்தி மூன்று ரூபாய் இருபது காசுகளுக்கும், பொள்ளாச்சியில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், குன்னத்தூரில் முப்பத்தி ஆறு ரூபாய்க்கும் கொள்முதலாகியிருக்கிறது. முத்தூரில் இருபத்தி ஏழு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும், உடுமலைப்பேட்டையில் இருபத்தி ஆறு ரூபாய்க்கும், தாராபுரத்தில் இருபத்தி ஏழு ரூபாய் எண்பது காசுகளுக்கும் கொள்முதலாகியிருக்கிறது. எழுமாத்தூரில் இருபத்தி ஏழு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும், நெகமத்தில் இருபத்தி ஆறு ரூபாய்க்கும், சூலூரில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் கொள்முதலாகியிருக்கிறது. களியக்காவிளையில் இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும், அவினாசியில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், கிணத்துக்கடவில் முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் கொள்முதலாகியிருக்கிறது. வடமதுரையில் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், ஒட்டன்சத்திரத்தில் முப்பது ரூபாய்க்கும், வடசேரியில் முப்பது ரூபாய்க்கும் கொள்முதலாகியிருக்கிறது. தொண்டாமுத்தூரில் இருபத்தி மூன்று ரூபாய்க்கும், ஈத்தாமொழியில் முப்பது ரூபாய்க்கும், காரமடையில் இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் கொள்முதலாகியிருக்கிறது. திங்கள் சந்தையில் இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும், நாமக்கல் வேலூரில் முப்பத்தி மூன்று ரூபாய் எழுபது காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகியிருக்கிறது. இது போன்ற சந்தை தகவல்களை தொடர்ந்து பெற இந்த சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.